எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது நிறைய பதிவுகள் நான் போட்டிருக்கேன். மடப்புரம் காளியை பற்றி, வாராகியை பற்றி, மகாபெரியவாளை பற்றி, எல்லார பற்றியுமே போட்டிருக்கேன். அதாவது நிறைய பேர் என்னன்னா அப்படியே ரொம்ப நொந்து போய் என்னோட காசு எல்லாத்தையும் பிடுங்கிட்டா, என்னுடைய நகை நட்டு எல்லாம் நம்பி கொடுத்தேன், எமர்ஜென்சின்னு கேட்டா அதனால் நம்பி அவசரத்துக்காக கொடுத்தேன், என்னை ஏமாத்திவிட்டா, எனக்கு இப்போ தரமாட்டேங்கிறா, 50,000 ரூபா, 1 லட்சம் ரூபா என்னோட நகை எல்லாத்தையும் ஏமாற்றி என்கிட்ட பிடுங்கினுட்டா. அதுக்கப்புறம் என்னுடைய வீடு, என்னுடைய நிலம் ஆத்துக்கார்ட்ட சொல்லி என்னோட எங்கள் வீட்டுக்கார பக்கமே எல்லாரும் எடுத்துட்டா. இந்த மாதிரி எத்தனையோ பேர் கதறி அழுது, என் மாமி எனக்கு வந்துட்டு மடப்புரம் கோவிலில் போய் காசு வெட்டி போடணும் மாமி, நான் இப்போ என்ன பண்ணுறது? ஸோ அந்த நிலமையில நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணுறக்கா. காசு வெட்டி போடணும் அப்படிங்கிறது வந்து இன்னும் சாமானியப்பட்ட விஷயம் இல்லைம்மா. காசு வெட்டி போட்டால் முழுக்க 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 அவள் அழிஞ்சு போயிடுவா. ஒன்று. ரெண்டாவது என்னன்னா, அவ வந்துட்டு இப்போது ரொம்ப தர்ம சங்கடமான நிலைமையில உண்மையாகவே இருந்து அவளுக்கு கொடுக்க முடியலை. அவ வந்துட்டு என்னை காப்பாத்துமா, எனக்கு கொடுக்க முடியாமல் நிலைமையில நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவ வேண்டின்றாள்னா சத்தியமாக அவளுக்கு அது பாதிக்காது. திருப்பி நம்மளை தான் திருப்பி அடிக்கும். நம்மளுக்கும் குழந்தைகள் இருக்குது, நமக்கும் இது குடும்பம் இருக்குது, அக்கம் பக்கம் மனுஷா இருக்கா. ஸோ அதையும் நம்ம பார்க்கணும் இல்லையா? நம்ம பரம்பரையே நல்லா இருக்கணும். ஏன்னா தெரிஞ்சு ஒருத்தரை நம்ம அழிக்கிறோம் இல்லையா? இந்த காசு வெட்டி போட்டால் அவள் கண்டிப்பான முறையில் ஒன்றும் இல்லாமல் போயிடுவா அப்படின்னு நம்ம தெரிஞ்சு தான் நம்ம பண்ணுறோம். தெரியாமல் பண்ண தப்புக்கெல்லாம் மன்னிப்பு கேட்கலாம். தெரிஞ்சே பண்ணியாச்சுன்னா இந்த தப்புக்கு எங்கே போய் மன்னிப்பு கேட்கறது? ஏன்னா அந்த மாதிரி நிறையா பேர் எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கா. அதனால நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, நீங்கள் வந்துட்டு எங்கிட்ட இதை கேட்க, நான் வந்துட்டு நீ பண்ணுன்னு என்னால் எப்படிம்மா சொல்ல முடியும்? எனக்கு இதில் உண்மையாக உடன்பாடே கிடையாது. ஏன்னா அவள் அப்படியே மாமி எனக்கு சாகணும் போல இருக்கு, என்னை தூக்கில் தொங்குற நிலைமையில கொண்டு வந்து விட்டுட்டான்னு அவள் சொல்லும் பொழுது, இல்லை நீ பொறுமையாருன்னு என்கிட்ட அவள்கிட்டையும் சொல்ல முடியாது. ஏன்னா நான் அதான் உங்களோட இஷ்டம், உங்களுக்கு விருப்பம் இருக்குது, எனக்கு இதுதான் வேற வழியே இல்லைன்னா நீங்கள் பண்ணிக்கோங்க. ஆனால் நீங்கள் தெரிஞ்சு தப்பு பண்ணுறேன், ஒரு குடும்பத்தை அழிக்கிறேன், நீங்கள் அது உங்களோட இஷ்டம். ஸோ அந்த மாதிரி சொல்லிட்டு தான் நான் விட்டுருவேன். அதனால உங்களால் முடிஞ்சால் நீங்கள் அதுலேருந்து வெளில வர முடியுமான்னு பாருங்க. இல்லாட்டி கோவிலில் போய் அவள்கிட்ட நீங்கள் ஒப்படைச்சிருங்க. என்னை ரொம்ப கஷ்டத்தில் என்ன இப்போ உனக்கு தெரியும் என்னோட நிலைமை, எனக்கு இருக்கவே முடியல, மனசெல்லாம் புழுங்கி நான் சாகிறேன், ஒன்றும் இல்லாமல் இருக்கேன். இப்போ இருந்த காசெல்லாம் அவளுக்கு கொடுத்துட்டு இப்போ நான் காசு இல்லாமல் கஷ்டப்படும் பொழுது என்னை அவள் கஷ்டப்படுத்துகிறா, வீடு எடுத்துட்டா. அவள் என்ன தப்பு பண்ணாலும் அதை அத்தனையும் அங்கே போய் நீங்கள் கொட்டி அழுங்கோ, நீ பார்த்துக்கோ அவளைன்னு சொல்லிடுங்கோ, கண்டிப்பாக அவள் பார்த்துப்போ. ஏன்னா நம்ம தெரிஞ்சு ஒருத்தருக்கு நம்ம ஒரு குடும்பத்தையே அழிக்கப்படாதம்மா. நான் இப்போ நான் சொல்கிற மாதிரி அவள் இன்றைக்கு கூட ஒருத்தர் ஃபோன் பண்ணா, நேற்றுலேருந்து 2 வாட்டி என்கிட்ட கேட்டேன், மாமி நான் பண்ணட்டுமா, என்னால் தாங்க முடியல மாமி, என்னால் தாங்க முடியல மாமின்னு. நீங்கள் அவசரப்படாதீங்க, கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. கோவிலில் போய் நான் இல்லை மாமி நான் ஒரு மாதம் டைம் கேட்குறேன், கோவிலில் போய் என்ன பாருங்கன்னு சொல்லிட்டேன். ரொம்ப சந்தோஷம். கோவிலில் போய் எனக்கு இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே திருப்பி கொடுக்குறாளான்னு பாருங்கோ.
எனக்கு அந்த மாதிரி மனசு அவளுக்கு குடமா, எனக்கு கஷ்டமாக இருக்குது, அவளை அழிக்கவும் எனக்கு மனசு வரலைன்னு சொல்லி நீயாவே மனசார வேண்டிக்கோ அப்படின்னு நான் அவள்கிட்ட சொல்லியிருக்கேன். நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்கா, நிறைய பேர் இன்னும் இருக்கா, மனசில் புழுங்கி சொல்ல முடியாதவான்னு நிறைய பேர் இருக்கா. எல்லாருக்கும் என்ன சொல்கிறேன் அப்படின்னாக்கா, நீங்கள் பாருங்கோ, எக்ஸ்ட்ரீமாக போயிட்டேன், வேறு வழியே இல்லை அப்படின்னா அது உங்களோட இஷ்டம்பா, நான் சொல்ல முடியாது. உனக்கு என்ன மாமே தெரியும், நீ ஈஸியாக சொல்கிற பண்ணாதன்னுட்டு, நான் பண்ணுற கஷ்டம் நேக்கு தானே தெரியும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினச்சிப்பா மனசுக்குள்ள. ஸோ அவசரப்படாமல் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இது பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு யோசித்து நீங்கள் பண்ணுங்க. ஏன்னா நமக்கும் குடும்பம் இருக்குது, ஆம்படியார் ஆத்துக்காரர் இருப்பார், குழந்தைகள் இருக்குது, அம்மா அப்பா இருக்கா, மாமியார் மாமனார் இருப்பா, வீடு வாசல் எல்லாமே இருக்கும். ஸோ எல்லாமே நம்மளும் பிற்காலத்தில் நல்லா இருக்கணும். நம்ம பண்ணுற பாவ புண்ணியங்கள் தான் நம்மளை குழந்தைகளை காப்பாற்றும். ஸோ தயவு பண்ணி அதை கொஞ்சம் மனசில் வச்சுக்கிண்டு, ஏமாத்துறவா அவள் பண்ணுறா, அவள் பண்ணுறதுக்காக நம்ம திரும்பி பண்ணணுங்கிறது இல்லை. பட் நீங்கள் யோசித்து முடிவெடுங்கோ, அவசரப்படாதீங்கோ.